கடந்த அதிமுக ஆட்சியின் போது நடந்த சட்ட ஒழுங்கு பிரச்சினைக்கு எல்லாம் முதல் ஆளாக சினிமா துறையைச் சேர்ந்த முன்னணி நடிகர்கள் எல்லாம் குரல் கொடுத்து வந்தனர். ஆனால் தற்போதுள்ள திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு தலைகீழாக நடந்து வரும் இந்த சூழலில் சினிமா பிரபலங்கள் எல்லாம் மௌனம் காத்து வருகின்றனர். தமிழ் மொழிக்காக உயிரையே கொடுப்போம் என கூறிய முதல்வர் ஸ்டாலின் மக்களை ஏமாற்றுவதை நிறுத்த வேண்டும் என கூறப்படுகிறது. தமிழகத்தில் மூன்றாவது மொழியை அனுமதிக்க மாட்டோம் என கூறிய முதல்வரின் முகம் கிழிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் 8 போக்குவரத்து கழகங்கள் உள்ளன. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தவிர மற்ற 6 போக்குவரத்து கழகங்களில் இயக்கப்படும் பேருந்துகளின் முகப்பு பகுதிகளில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவை என எழுதப்பட்டிருக்கும். தற்போது தமிழ்நாடு என்ற வார்த்தை நீக்கப்பட்டு அரசு போக்குவரத்து கழகம் என்று மட்டும் எழுதப்பட்டுள்ளது. இதுகுறித்து அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகளிடம் கேட்டபோது தமிழ்நாடு என்ற வார்த்தையை நீக்கும்போது அரசு போக்குவரத்து கழகம் என்ற பெயர் பெரியதாகவும் பயணியர் எளிதாக பார்க்கக்கூடியதாகவும் உள்ளது. எனினும் அனைத்து பேருந்துகளிலும் அரசு போக்குவரத்து கழகம் என பதில் மாற்றம் செய்யவில்லை. இந்த மாற்றத்தில் வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை என்றனர். இதனால் தமிழை வளர்ப்பதாக கூறும் திமுக அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பல ஆண்டுகளாக இருந்து வரும் தமிழ்நாடு என்ற வார்த்தையை நீக்குவது ஏன் என்று தெரியவில்லை. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பதுதான் நம் மாநில அரசு பேருந்துகளுக்கான அடையாளம். நம் மாநில அரசு பேருந்துகள் வெளி மாநிலங்களுக்கு செல்லும் போது அரசு பேருந்து என்று மட்டும் எழுதியிருந்தால் எந்த மாநில பேருந்து என்று தெரியாமல் பயணியர் குழப்பமடைவர். எனவே நம் மாநில அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு தனி அடையாளமாக இருக்கும் தமிழ்நாடு என்ற வார்த்தையை மீண்டும் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இதுகுறித்து போக்குவரத்து துணை அமைச்சர் சிவசங்கர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி என்று முழுமையாக எழுதும் போது பெயர் நீளமாகவும் படிக்க கடினமானதாகவும் இருந்ததாலேயே இந்த மாற்றம் செய்யப்பட்டதாக தெரிவித்தார். இந்த நிலையில்தான் தமிழ்நாடு என்பது மாற்றி திராவிட நாடு என பெயர் மாற்றம் செய்ய அரசு முயற்சிக்கிறதா? இது சாதாரண விஷயம் இல்லை. கட்டாயம் இதனை அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். புரட்சியாளர்களே, இப்போது உங்கள் போர்க்கொடியை தூக்குங்கள் என இணையவாசிகள் பதிலளித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.